நம்பிக்கை கொண்டவர்கள் ஆயினும், ஒவ்வொருவரும் தங்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். இறைவன் கூறுகிறான், ஆயினும் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆயினும், அல்லது எந்த ஒரு நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது அவர்கள் ஆயினும், இறைவன் கூறுகின்றான், அவர்கள் அவர்களாக இருந்தாலும் தங்களை யூதர்கள் என்று கூறிக்கொள்பவர்களாக இருந்தாலும் தங்களை கிறிஸ்தவர்களாக கூறிக்கொண்டு இருந்தாலும் தங்களை புத்தனை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் ஜைனர்களாக தங்களை கூறிக்கொண்டு இருந்தாலும் இன்னும் என்ன எண்ணம் கொண்டவர்களாக அதன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக எவர் மீதும் எதன் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்கள் இருந்தாலும் இறைவன் கூறுகின்றான், நிச்சயமாக இறைவன் அறிவிக்கின்றான், எவர் அவனைத் தவிர இல்லை என்பதன் மீதும் எந்த நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களை ஒரு மத இன அடிப்படையில் தங்களை அடையாளம் சொல்பவர்களாக இருந்தாலும் இறைவன் இங்கே தெளிவுபடுத்துகின்றான், நிச்சயமாக எவர் அவனைத் தவிர இல்லை, அல்லாஹின் மீதும் அவனைத் தவிர இல்லை என்ற எண்ணம் தங்களுக்கு எந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அந்த நம்பிக்கை அவளுக்கு நன்மையை தரும், அதை தவிர இல்லை என்று எண்ணம் கொண்டவளாக இருப்பின், அந்த எண்ணம் கொண்டு இன்னும் நம்பிக்கை கொண்டு எதை தாங்கள் நம்பிக்கை கொள்கிறார்களோ அதை தவிர இல்லை என்று நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்து நன்மையான செயல்களை செய்கிறார்களோ என்று கூறுகின்றான். மனிதர்கள் தங்களை பலவிதமான அடையாளங்களோடு அடையாளப்படுத்துகிறார்கள் அல்லது மற்ற மனிதர்களை அவ்விதமே அடையாளம் காண்கிறார்கள். இறைவன் கூறுகின்றான், நீங்கள் எந்த இனமாக அடையாளம் நீங்கள் கொண்டிருந்தாலும் நம்மை ஏற்படுத்திக்கிட்டதுங்கிறதுல புரிஞ்சுக்கணும். இறைவன் உருவாக்கவில்லை, நம்ம ஏற்படுத்திக்கிட்டது. அந்த அடையாளங்களோடு நம்ம ஏற்படுத்தி கொண்டோம். இறைவன் அதை குற்றம் கூறவில்லை.
நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை கூறிக்கொண்டிருந்தாலும் சரி, இப்பொழுது எந்த அமைப்பில் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொண்டு இருந்தாலும் சரி, அவர்களில் எவர் என்று கூறுகின்றான், எவர் அல்லாஹ்வின் மீதும், அதாவது அவனை தவிர இல்லை என்று தாங்கள் கொண்ட அந்த நம்பிக்கையின் மீது, அதை தவிர இல்லை என்று தெளிவுடன் அதன் மீது நம்பிக்கை கொண்டு நன்மையான செயல்களை செய்கிறார்களோ அவர்களின் நற்பலன் நிச்சயமாக அவர்களுடைய இறைவனும் இருக்கிறது என்று கூறுகின்றார். இப்படி மனித சமுதாயம் முழுமைக்கும் இறைவன் அறிவிக்கின்றான், நீங்கள் என்னவாக இருக்கின்றீர்கள் என்று நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள். அவ்வாறு இருந்தாலும் நன்மையான செயல்களை அதன் மீது நம்பிக்கை கொண்டு நற்செயல் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அதற்குரிய பலன் நீங்கள் எதை நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்களோ அது அந்த நம்பிக்கையிடம் இருந்து உங்களுக்கு உண்டு என்று வாக்கு தருகின்றார். இறைவன் மனிதர்களை பிரிக்கவில்லை, நல்லெண்ணம் கொண்டவர்களை பிரிக்கவில்லை. மனிதர்கள் நல்ல காரியம் கெட்ட காரியம் என்று தெளிவாக தெரிந்து யார் எதன் பக்கம் நிற்கின்றார்களோ அதற்குரிய பலன் உண்டு. உங்களுடைய நற்பலன் உங்களுக்கு உண்டு என்று கூறும் பொழுது உங்களுடைய கேடான பலனும் உங்களுடைய கேடான காரியங்களும் அதனுடைய கேடான பலன்களும் உங்களுக்கு உண்டு என்று அதனுடைய பொருள். மனிதர்களை இறைவன் பிரிக்கவில்லை. அவர்கள் எதை கொண்டு அடையாளம் கண்டார்களோ அதையும் இறைவன் குற்றம் கூறவில்லை. அவர்கள் நன்மையான எண்ணம் கொண்டு காரியங்கள் செய்கின்றீர்களா? ஏனென்றால் நன்மைகள் இறைவனிடமிருந்து, எல்லா நன்மையும் அவனிடமிருந்து. நல்ல எண்ணம் இருக்கிறதா என்று அவன் பார்க்கின்றான். நற்காரியங்கள் அந்த எண்ணத்தை கொண்டு செய்கின்றீர்களா என்று பார்க்கின்றான். இவ்வளவுதான். மனிதர்களை நான் உங்களை ஒன்று சேர்க்கின்றேன் என்று கூறுகின்றான். நல்லெண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் வாழும் நிலையில் உங்களை நான் ஒன்று சேர்க்கின்றேன். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார். இவ்வாறு மனிதர்கள் அனைவரும் படைத்தவன் ஒன்றாக காண்கின்றான். நாமோ பிரிந்து பிரிவுகளாக ஆகிவிட்டோம், ஆகியிருக்கின்றோம். குற்றம் கூறவில்லை. ஒவ்வொருவரும் தங்களுடையது மேலானது என்று கூறுகிறார்கள், குற்றமில்லை. ஆனால் அடுத்தவர்களது தாழ்வானது என்று கூற வேண்டாம். நல்லெண்ணத்தை நாம் பார்க்க வேண்டியவர்களாக இறைவன் வழிகாட்டுகின்றான் அவனுடைய வேதத்தில். நல்லெண்ணம் கொண்டவர்களாக, அந்த நல்ல எண்ணத்தை பார்க்க வேண்டியவர்களாக, உருவத்தை அல்ல.
உருவத்தை பார்க்க வேண்டாம், மனிதர்களின் மனதில் உள்ள அந்த நல்ல எண்ணத்தை பாருங்கள் என்று கூறுகின்றான். அதற்கு முதலில் நாம் நம்முடைய மனதில் என்ன எண்ணம் கொண்டிருக்கின்றோம்? அகிலங்களுக்கு முழுவதுக்கும் சாட்சியாக சைத்தான், அரக்க இனத்தில் வரம்பு மீறியவன், நன்மை தீமை என்று பிரித்து அறிவித்து தீமையை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறிய போது தீமையை தேர்ந்தெடுத்தவன் சைத்தான் என்று கூறுகின்றோம். அரக்க இனத்தில் மனிதர்களிலும் அவனுடைய கூட்டாளிகள் இருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றான். மனிதர்களில் அரசனை பற்றி கூறுகின்றான், ஒரு உதாரணம் கூறுகின்றான். அவனை பற்றி நாம் பாதுகாப்போம். எவ்வாறு எடுத்துக்கொண்டார்கள் மனிதர்கள் இதை? அவனது பிணம் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டார்கள். இறைவன் கூறுகின்றான், உலகம் அழியும் நாள் வரை நாம் பாதுகாப்போம் என்று. இவர்கள் அவனுடைய பிணத்தை இறைவன் கூறுகின்றான், அவனை பாதுகாத்து வைத்திருக்கின்றான் என்று அதை பற்றிய ஒரு கதைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அறிவித்தது, கொடுங்கோலன் மனிதர்களிலும் சைத்தானின் கூட்டாளிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஒரு உதாரணமாக அவனை இறைவன் அடையாளம் சொல்கின்றான். ஒரு உலகம் அழியும் நாள் வரையிலும் அவன் அடையாளம். உன்னை பற்றியதை நான் பாதுகாப்பேன் இறைவன் கூறுகின்றான். என்னது? அநியாயக்காரர்களுக்கு நீ ஒரு உதாரணம். இந்த வாக்கை, இறைவனுடைய இந்த வாக்கை இவர்கள் உருவமாக கற்பனை கொண்டு உலகத்தில் எல்லா மூலைகளிலும் இவர் சொல்லக்கூடிய கதைகளில் வரும் கொடுங்கோலர்கள், அந்த கொடுங்கோலர்களை அவர்களுடைய இறைவன் இறுதியில் கொல்வதாக காட்டும் பொழுது இறந்த அவர்கள் சொர்க்கம் அடை சென்றதாக இவர்கள் கதை கூறுகிறார்கள். உலகம் முழுமையிலே இந்த கதைகள் உண்டு. அரக்கர்கள் கொல்லப்படுவார்கள், கடவுளே வந்து கொல்வார்கள். இறந்த அந்த அரக்கன் சொர்க்கம் புகுவான், கடவுள் கொன்றதால் சொர்க்கம் புகுவான் என்று இவர்கள் கதை கூறுகிறார்கள். ஏனென்றால் இறைவன் அறிவிக்கின்றான், உன்னை பற்றியதை நான் பாதுகாப்பேன் என்று கூறியதை இவர்கள் இவ்வாறு அர்த்தம் கொண்டு மனிதர்களுக்கு அதை சொல்லியும் கதைகளாகும் இன்று வரையிலும் இந்த கதைகள் என்ன அறிவிக்கின்றது? நீங்கள் எந்த அநியாயம் செய்யலாம், சின்ன அநியாயத்துக்கு தான் உங்களுக்கு தண்டனை, பெரிய அநியாயத்திற்கு உங்களுக்கு இறைவனே வர வேண்டியிருக்கும். கொல்லப்பட்டால், இறைவனால் நீங்கள் கொல்லப்பட்டால் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள். என்ன ஒரு கதை இவர்கள் கூறுவது! இவருக்கேனும் பயம் ஏற்படுமா? இந்த கதைகள் ஏதேனும் அவர்களுக்கு உள்ளச்சம் உருவாகுமா? நேர்வழி வர வேண்டும் என்ற எண்ணமாவது ஏற்படுமா? இல்லை. இவர்கள் அநியாயம் அக்கிரமம் செய்வதற்கு வழிவகுக்கிறார்கள்.
மிக பெரும் தவறுகள் நாம் செய்தால் நம்மை பிடிப்பதற்கில்லை என்றும் நீங்கள் காணலாம். சிறு குற்றவாளிகள் பிடிக்கப்படுகிறார்கள், அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், அடிக்கவும் படுகிறார்கள். சிறைகளிலும் காவலாளிகள் அவர்களிடமும் நாம் காண முடியும், உலகம் முழுவதும் காண முடியும். ஆனால் பெருங்குற்றம் செய்தவர்கள் அவர்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்படுகிறது, அதையும் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் இறுதி வரை அவர்களுக்கு பாதுகாப்பும் உணவும் இன்னும் அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் அவருடைய சிறைகளிலும் கொடுக்கப்படுகிறது இன்று வரை பார்க்கின்றோம். மிக பெரும் குற்றவாளிகள், கதைகளை கேட்டாலே மனம் நடுங்கும். அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு இவ்வளவு சலுகைகள். இந்த இறைவனுடைய இந்த செய்தியை இவர்கள் கதைகளாக ஆக்கி தவறான ஒரு உதாரணத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அறிவித்ததோ அநியாயம் செய்யக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் நீ உதாரணம். எந்த ஒரு அநியாயக்காரனும் இந்த ஃபிரௌன் என்ற அந்த மன்னனாக இருந்தவன், ஒரு சமுதாயத்திற்கு மன்னனாக இருந்தவன், தன்னை கடவுளாகவே எண்ணிக்கொண்டவன், இறைவன் அறிவிக்கின்றான் இவையாவும். மனிதர்களை துன்புறுத்த அப்படிப்பட்டவனுக்கும் இறைவன் பல சாட்சிகள் கொடுத்து அவன் நேர்வழி பெறுவதற்காக இறைவன் அவனுக்கும் சாட்சிகள் கொடுத்திருக்கின்றான். பல சாட்சிகள், மிக பெரும் சாட்சிகள் கொடுக்கப்பட்டது. யாவற்றையும் மீறி அவன் இறுதி வரை அவன் நிராகரித்தவனாகவே, அதாவது நான் நல்லது செய்யவே மாட்டேன் என்று கூறக்கூடியவனாக, நல்லது நான் செய்ய மாட்டேன், வரம்பு மீறியவனாகவே நான் இருப்பேன் என்று இறுதியில் அவன் பிடிக்கப்படும் போது, இனி என் உயிர் போய்விடும் என்று அவன் தெரியும் பொழுது, தன்னை கடவுளாக நினைத்து கொண்டவன் இனி வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தவன் இறுதியாக தான் பிடிக்கப்படுவோம், எனக்கு மரணம் வரும், இதிலிருந்து நான் மீள முடியாது என்று அவன் தெளிவாக பிடிக்கப்படும் போது உணரும் பொழுது உணர்கின்றான், அறிவிக்கின்றான், தன்னுடைய இறைவனிடம் அறிவிக்கின்றான், நான் உன்னை நம்புகின்றேன். இறைவன் கூறுகின்றான், இந்த நிலையிலா இதுவரை நீ நிராகரித்தாயே, இப்பொழுதா? இவையெல்லாம் உங்களுடைய அரக்க கதைகளில் இருக்கும், யாவும் இருக்கும், பெயர் மாற்றப்பட்டிருக்கும். ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு உலகத்தில் ஒவ்வொரு இடங்களிலும் அவருடைய மொழிகளில் அவருடைய அரக்கர்கள் பெயர் இருக்கும், அவ்வளவுதான். கதைகள் ஒன்றுதான். இறுதியாக அவன் இறைவனிடம் சரணடைகின்றான். இறக்கும் தருவாயில் இறுதி வரை வரம்பு மீறியவன்.
இப்பொழுது இறைவன் அறிவிக்கின்றான், உன்னை பற்றியதை நாம் பாதுகாப்போம். எவ்வளவு வரம்பு மீறியவன் ஒருவன் எவ்வாறு இருப்பான் என்பதற்கான சாட்சியமாக நான் அதை பாதுகாப்பேன். அது இறுதி வரைக்கும் அது இருக்கும், அவனை பற்றிய செய்தி இருக்கும். அப்படி என்றால் நீங்கள் பார்க்கக்கூடிய, நாம் அனைவரும் பார்க்கக்கூடிய கொடுங்கோலர்கள், கொடுமையான காரியம் செய்யக்கூடியவர் அனைவரும் ஃபிரௌனுடைய சாயல் இருக்கின்றது அங்கே. மனிதர்கள் வரம்பு மீறினால், நன்மையை தவறவிட்டு தீமையை தேர்ந்தெடுத்து கொண்டால் என்னவாக அவர்கள் ஆவார்கள், என்ன காரியமெல்லாம் அவர்கள் செய்வார்கள் என்பதற்கு சாட்சியமாக ஃபிரௌனை இறைவன் கூறினான். உன்னை பற்றியதை நான் பாதுகாப்பேன் என்று இறைவன் அறிவித்ததில் இவர்களோ உடலை பாதுகாத்ததாக, உடல் உலகம் அழியும் நாள் வரும் இருப்பதாக எண்ணிக்கொள்கிறார்கள். அந்த உடல் பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது என்று மனிதர்கள் காலங்காலமாக இறந்த உடலை பாதுகாக்கும் அந்த வழக்கம், இந்த கதைகளை கேட்டு அவர்கள் செய்து கொண்டார்கள். எகிப்திய மம்மிகளை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் உலகத்தின் பல பகுதிகளில் மனிதர்கள் இறந்த உடலுக்கு இவர்கள் செய்யக்கூடிய சடங்குகள் யாவும் இதன் அடிப்படையே பாதுகாக்கின்றார்கள். என்றென்றும் இவர்கள் வாழ்வார்கள் என்ற அந்த எண்ணம் அல்ல. இறந்தால் மனிதனை புதைக்க வேண்டும், அவ்வளவுதான் இறைவன் அறிவித்தது. இதை தவிர இல்லை. மற்றது யாவும் அவளுக்கு தெளிவுபடுத்தப்படும் போதெல்லாம் அதை மீறுவதற்காக மனிதர்கள் செய்த காரியங்களாகும். இறைவன் வழிகாட்டுகின்றான் மனித சமுதாயம் எவ்விதம் வாழ வேண்டும் என்று. யார் திரும்புகிறார்களோ, திருந்த வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அவனுடைய வேதத்தில் மறைவானவற்றை அறிவிக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் வழிகாட்டுகின்றான் இறைவன். அப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்பட மாட்டார்கள். பயம் எதிர்காலத்தையும் வரும் காலத்தையும், துக்கம் கடந்த காலத்தையும் நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக, நம்மை அங்கே கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. இறைவன் கூறுகின்றான், யார் நம்பிக்கை கொண்டவர்களாக நற்செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு வரும் காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ துக்கமோ பயமோ அவர்களுக்கு இல்லை என்று கூறுகின்றான். எப்பொழுது நமக்கு பயம் வருகின்றதோ நாம் வருங்காலத்தை பற்றி பயப்படுகின்றோம், இல்லாத ஒன்றை பற்றி பயப்படுகின்றோம். உள்ளத்தின் பாதையில் அங்கே இறைவனுடைய அறிவிப்பை கவனிக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இறைவன் அறிவிக்கின்றான். உள்ளத்திலிருந்து நமக்கு இறைவனுடைய செய்திகள் வருகின்றன, பயம் வேண்டாம் என்று இருக்கின்றது. பிரித்து அறிவிக்கின்றான். மனதில் எது தீமை தரும் எது நன்மை தரும் என்று பிரித்து அறிவிக்கும் போது எனக்கு பொறுமையை கொடு கடவுளே, அமைதியை கொடு. நம்முடைய எண்ணமாக இருத்தல் வேண்டும். இறைவன் அறிவிக்கின்றான். கஷ்டமாக இருக்குது கடந்த காலத்தை நினச்சா, வருங்காலத்தை நினச்சாலும் கஷ்டமாக இருக்குது. கஷ்டம் வேண்டாம், இவ்வளோதான். உங்களுடைய பிரார்த்தனை முடிந்து விட்டது. இப்பொழுது என்ன வேண்டும்? வேண்டாம் என்று கூறிவிட்டீர்கள். என்ன வேண்டும்? அமைதி வேண்டும், பொறுமை வேண்டும். எப்பொழுதும் அமைதியும் வேண்டும், பொறுமையும் வேண்டும். என் மனதில் பொறுமை என்பது மெதுவாக காரியங்கள் செய்வது அல்ல. மனதில் பொறுமை, மனதில் பொறுமை, மனதில் அமைதி. உங்களுடைய காரியங்கள் உங்களுடைய தேவைக்கேற்ப உங்களுடைய உடல் இயங்கும், நீங்கள் வைத்திருக்கும் பொருள்கள் இயங்கும், அவன் படைத்த பொருள்கள் இயங்கும். மனம் அமைதியுடன் இருக்க வேண்டும். நாம் மன்னிப்பு தேடுவது அதற்காரணமாகத்தான். மனம் அமைதியுடன் இருக்கும் பொழுது நாம் நிகழ்காலத்தில் இருக்கின்றோம். மனம் அமைதியுடன் இல்லாத நிலையில் நாம் கடந்த காலத்திற்கு சென்று துக்கப்படுகின்றோம், வருங்காலத்திற்கு சென்று பயம் கொள்கின்றோம். இறைவன் கூறுகின்றான், அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். நீங்கள் எந்த கூட்டமாக இருந்து கொள்ளுங்கள், உங்களை அந்த கூட்டத்தோடு அடையாளம் உடையவர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நற்செயல்கள் நீங்கள் செய்கின்றீர்களா? மனிதரிடம் நல்லெண்ணத்தோடு பழகுகின்றீர்களா? அந்த மனிதன் எந்த கூட்டத்தை அடையாளம் காட்டுபவனாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் மற்ற மனிதரிடத்தே நன்மை நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தால் அவர்களுக்கு துக்கமில்லை, பயமில்லை என்று இறைவன் கூறுகின்றான். அவருடைய நற்கூலி அவருடைய இறைவனிடம் இருக்கிறது. ஏனென்றால் இறைவன் கூறுகின்றான், உண்மையான அழைப்பு அவனையே சாரும், அவனை சென்று அடையும் என்று கூறுகின்றான். நீங்கள் உண்மையாக எந்த நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அதில் உண்மையாக உங்களுடைய தேவைகளாக நீங்கள் ஒன்றை உணர்கிறீர்கள் என்றால் அது அழைப்பாக அதை படைத்தவனிடம் சென்று சேர்கிறது, அவருடைய இறைவனம் இருக்கிறது என்று கூறுகின்றான். படைத்தவன் இருக்கின்றான். படைத்தவன் யார் என்பதன் மீது நமக்கு தர்க்கம் வேண்டாம், வாதம் வேண்டாம், சண்டை வேண்டாம். படைத்தவன் இருக்கின்றான் என்று ஒவ்வொருவரும் எண்ணம் கொள்கின்றோம். அந்த எண்ணத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக படைத்தவன் இருக்கின்றான், அவ்வளவுதான். என்ன பெயர்களில் அவர்கள் அழைத்து கொண்டாலும் சரி, படைத்தவன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் இறைவன் கூறுகின்றான், அவளுக்கு பயம் இல்லை, ஏனென்றால் பாதுகாக்கின்றான் என்னுடைய இறைவன் என்ற எண்ணம் அவளுக்கு உண்டு. இன்னும் நற்செயல்கள் செய்தால் அதற்குரிய பலன் நன்மைதான் என்ற எண்ணமும் அதற்குரிய தெளிவும் அதற்குரிய சாட்சியமும் அவர்களுக்கு உண்டு.
கடந்த காலம் இறைவனிடம் இருக்கின்றது, வருங்காலமும் இறைவனிடம் இருக்கின்றது. கடந்த காலத்தில் நம்மை கடந்து சென்று விட்ட யாவும் இறைவனுடைய அனுமதி கொண்டே என்ற அந்த தெளிவு அவர்களை அமைதி கொள்ளச் செய்கிறது. அவர்களுக்கு துக்கமில்லை. ஆகையால் மனிதர்கள் ஒருவர் மற்றவர் மீது பகை கொள்ள வேண்டாம். இறைவன் அறிவிக்கின்றான், அவனுடைய வேதத்தில் அறிவிக்கின்றான். மனிதர்கள் தெளிவு வரும்போது தங்களுடைய அடையாளங்களிலிருந்து அவர்கள் விலகுவார்கள். ஒவ்வொருவரும் நம்மை போன்ற மனிதர்கள்தான். அவர்களுடைய உருவங்களை நாம் பார்க்க வேண்டாம். நன்மையான எண்ணம் அங்கே இருக்கின்றதா என்பதை பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று இறைவன் வழிகாட்டுகின்றான், படைத்தவன் வழிகாட்டுகின்றான். சக்திகள், கெட்ட சக்திகள் நம்மை பிரிக்கின்றன, உருவங்களை காட்டி பிரிக்கின்றன. அடையாளம் காண்போம். கெட்ட சக்திகளை நாம் அடையாளம் காண்போம். மனிதர்கள் எந்த அடையாளம் கொண்டு வாழ்ந்தாலும் சரி, நல்ல எண்ணம் இருக்கின்றதா என்று பார்க்கக்கூடியவர்களாக இறைவன் அறிவிக்கின்றார். நல்லெண்ணம் இருக்கின்றதா? படிப்படியாக அந்த அடையாளத்தை விட்டும் அவர்கள் மீள்வார்கள். அவர்களுக்கு அவருடைய இறைவன் உதவி செய்வான். அந்த அடையாளம் அவர்களை விட்டும் நீங்குவதன் காரணமாக அவர்கள் ஒருபோதும் துக்கம் கொள்ள மாட்டார்கள். அடையாளம் நீங்கிவிட்டால் எனக்கு ஏதேனும் கேடு வந்துவிடுமோ என்ற பயமும் அவர்களுக்கு இருக்காது. நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இறைவன் அவர்களை பாதுகாக்கின்றான். ஆகவே மனிதர்கள் ஒருவர் மற்றவருக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடிய, சண்டை செய்யக்கூடிய, பகைமை பாராட்டக்கூடிய அந்த எண்ணத்திலிருந்து நாம் விலகுமாறு இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். மனிதர்கள் இறுதியில் அனைவரும் மனிதர்கள். பிரிவினை நாம் பார்க்க வேண்டிய ஒரே பிரிவினை கெட்ட காரியமா நல்ல காரியமா? அந்த கெட்டதிலிருந்து விலகுவோம். மனிதர் இருந்து அல்ல, அவரிடம் இருக்கும் கெட்ட தன்மையை விட்டும் விலகுவோம். நம்மிடையே இருக்கக்கூடிய அந்த கெட்ட தன்மையை விட்டும் விலகுவோம். இறைவன் அறிவிக்கின்றான், நமக்கு வழிகாட்டுகின்றான். பெரும் அத்தாட்சி இருக்கின்றது. கெட்ட மனிதர்களுக்கான ஒரு சாட்சியத்தை பற்றி நீங்கள் கேட்ட அந்த கேள்வி, ஃபிரௌன் கெட்ட மனிதனுக்குரிய ஒரு சாட்சியம். அகிலங்களுக்கு கெட்ட தன்மைக்கான சாட்சியம் சாத்தான். மனிதர்களிலும் இருக்கின்றான், ஜின்களிலும் இருக்கின்றான். இதுதான் ஃபிரௌனை பற்றிய இறைவன் கூறிய பாதுகாப்போம் என்று. அனைத்து கெடுதியும் அவன் செய்திருக்கின்றான்.
மனிதர்கள் யாவும் நன்மையை விட்டு மீறும் பொழுது ஃபிரௌன் தான் அவர்களுக்கு சாட்சியம், ஃபிரௌன் தான் அவர்களுக்கு உதாரணம். அவனுடைய கூட்டத்தாராக, அவனோ ஷைத்தானுடைய கூட்டத்தாராக மறுக்கக்கூடிய அந்த அகிலங்களை எந்த ஒரு நன்மையும் மறுக்கக்கூடியவன் ஷைத்தான். மனிதர்களில் ஃபிரௌன் இறைவன் ஒரு உதாரணம் கூறுகின்றான். இந்த இவர்களின் கூட்டாளிகளாக ஆகிவிடாமல் இருப்பதற்கு நாம் உள்ளத்தின் இறைவனிடம் பாதுகாவல் தேடுவோம், அகிலங்களின் இறைவனிடத்தில் பாதுகாவல் தேடுவோம், மனிதரின் அரசனிடத்தில் பாதுகாவல் தேடுவோம்.